உடல் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய திலர்த்தம். இந்த இடம் சாதாரண விஷயம் கிடையாது. புனிதம், ஒரு கருவறை, கருவறைக்குள்ள போகக்கூடிய மிகப்பெரிய கேட்டு, வெளிச்சம், சக்தி. இதுல வந்து பாத்தீங்கன்னா எதை வைக்கிறோம்? செந்தூரம் இருக்கு, குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, விபூதி இருக்கு. இந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடிய ஒரு குங்குமம், ஒரு வசீகரத்தை, அட்ராக்ஷனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வச்சு பாருங்க, உங்களுடைய லகடம் எந்த அளவுக்கு சுத்தமாகும், வாசம். இந்த அரோமாவே பாத்தீங்கன்னா அரோமா தெரப்பி வரும். நாள்பட்ட வியாதிகள், தடங்கல்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆறா வந்து பிளாக்கா இருக்குதுன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு வேலையுமே நம்ம சரிவர செய்ய முடியாது. ஆக திங்க் பாசிட்டிவ். நம்ம உடம்பு, நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய சக்தி பீடம், இது எப்போதுமே பாசிட்டிவா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது பாசிட்டிவ் ஆக்கும். ஓம் சக்தி, ஓம் சக்தின்னு ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி வைங்க குங்குமம், அவ்வளவும் அற்புதமாக இருக்கும். சும்மா வச்சாலே அது வேற லெவல்ல எனர்ஜி. இதை ஏதாவது தப்பா பயன்படுத்த முடியுமா சார்? இதெல்லாம் அட்ராக்ஷன் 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 சொல்றாங்களே, வசியம் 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 சொல்றாங்களே, அப்போ இதெல்லாம் தப்பு தானே? வசியம் என்பது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது மக்களே. இதை திருப்பி போட்டா சிவமயம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வகம், வாகம், தேகம். இது வந்து பாத்தீங்கன்னா அண்டம், கண்டம், பிண்டம் மூணு வந்து ஒரு வகையான சாரம். ஸோ அகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அகம் அப்படின்பது உடல். உடல் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய திலர்த்தம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திலத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, உன்னதமான அப்படின்னா சரணாகதி. நம்மளுடைய லகடம், லகடம் குத்தி நின்ற இடம், சக்தி நின்ற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் அடுத்த மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அட்ராக்ஷன், வைப்ரேஷன், நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தி, சக்தி பீடமாக, சக்தி ஊடகமாக, அதாவது ஊடுருவ வேண்டும். அப்போ ஊடகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒரு கேமராவா இருக்கலாம், மீடியான்னு சொல்லலாம், நம்ம மக்கள் தொடர்பா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இது என்ன, இது ஒரு ஃப்ரேம்குள்ள ஒரு ஃப்ரேம். இந்த ஃப்ரேம்குள்ளார நம்ம வந்து எல்லாரும் வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், மீட்டிங்கா இருக்கட்டும், நம்ம செயல்திறனாக இருக்கட்டும், சிந்தனை திறனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சிந்திக்கிறது என்னன்னா நம்ம பிரெயின். இந்த பிரெயின்குள்ளார மிகப்பெரிய ஒரு கிளாண்ட் இருக்கும். அந்த கிளாண்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதமான, ஒரு நிதானமான நிசப்தம் இருக்கும், அமைதி. அதான் சாந்த ஸ்வரூபம். எல்லாம் எல்லையில்லா இன்பம், எல்லையில்லா சக்தி. இது எதுக்குள்ள இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம நெத்தி உள்ளார இருக்கு. இந்த பிரெயினை இயக்குறது, ஆட்டி வைக்கிறது, நம்மளுடைய சக்தியை வந்து சனாத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனாத அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமைதி, ஒரு ஊக்கம், ஒரு அமை, ஒரு சாந்தம், சாந்த ஸ்வரூபம் எல்லாமே இதுக்குள்ள அடங்கிருது. இதான் ஓங்காரம். ஓங்காரம் ஒலிக்கக்கூடிய ஒரு பெல், உள்நாக்கு. ஏன் இதை இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன் அப்படின்னா, இந்த இடம் சாதாரண விஷயம் கிடையாது. புனிதம், ஒரு கருவறை, கருவறைக்குள்ள போகக்கூடிய மிகப்பெரிய கேட்டு, வெளிச்சம், சக்தி, சக்தி ரூபம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எதை வைக்கிறோம்? செந்தூரம் இருக்கு, குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, விபூதி இருக்கு, சென்சாந்து இருக்கு, ஆஹ் ஜவ்வாது இருக்கு, என்னென்னமோ ஐட்டம் நிறைய இருக்கு, அரகஜாலேருந்து எல்லாமே. இந்த லகடம் எப்பொழுதுமே சக்தி ரூபமாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து நம்மளுடைய மிக மிக சக்தியாக இருக்கும். கண்ணோக்கும் இடமெல்லாம் சக்தி நோக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடிய ஒரு குங்குமம், ஒரு வசீகரத்தை, அட்ராக்ஷனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா தாழம்பு குங்குமம் இருக்கும், அதை ஒரு நூறு கிராம் வாங்கிக்கலாம். இன்னும் ஒன்னையும் சேர்க்க போறோம். இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய சக்தி. மகிழம்பூ எந்த அளவுக்கு மகிழ வைக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மல்லிகைப்பூவும் எல்லா வகையான சக்திகளையும் ஈர்த்து கொடுக்கும். அப்ப என்ன பண்றோம், மகிழம்பூ ஒரு நூறு கிராம் வாங்கி காய வச்சு, இன்னைக்கு காய வச்சதாவே கிடைக்குது. மல்லிகைப்பூ நம்ம நல்லா வாங்கி காய வச்சுக்கலாம். ரெண்டையுமே காய வச்சு ரெண்டா பவுடர் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூ, மகிழம்பூ, குங்குமம், இந்த மூணையுமே நீங்க அரைச்சி நீங்க ஒரு பவுடர் பண்ணி வச்சு பாருங்க. உங்களுக்கே அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வித்தியாசமான ஒரு ஒரு ஃப்ராக்ரன்ஸ் நீங்க பார்க்கலாம். ஸோ தாழம்பூ குங்குமமே வேற லெவல் எனர்ஜி இருக்கும். மல்லிகைப்பூ பவுடர் ஆக்கிடுறோம், ரொம்ப நைஸ் பவுடர் ஆக்கிடுங்க. அதே மாதிரி மகிழ வைக்கும், அதாவது இந்த இடம் மகிழணும், அகமகிழும். அப்போ அகமகிழ்ந்தால் எல்லாம் மகிழும். அப்போ எல்லா வகையான தேவதைகளும், எல்லா வகையான சக்திகளும், எல்லா வகையான தெய்வதையும் எல்லாமே நமக்குள்ள சரணாகதியாக இருக்கும் பொழுது நம்ம தெய்வத்தின் பால் அன்பும் மக்களுடைய அன்பும் எல்லாம் வந்து ஈக்குவலாக இருக்கும், சமசீராக இருக்கும். சரணாகதி. அப்போ சரணா அப்படின்னு ஒரு பறவை சரணாலயம் அப்படின்னா சரணடைய வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய பெரிய காட்டுக்குள்ள எல்லாம் சரணாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வகையான பறவைகளும் வரும். அதே மாதிரி எல்லா வகையான தேவதைகளும் நமக்கு தேவையான தெய்வங்களும் சரணாகதியாக சரணாலயமாக இருக்க இடம் இந்த லகடம். இதனாலதான் இவ்வளோ கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இங்க வைக்கக்கூடிய திலகம் தான் இந்த திலகம். தாழம்பு குங்குமம், மகிழம்பூ, மல்லிகைப்பூ, அவ்வளோ. இது எல்லாமே காய வச்சு பவுடர் ஆக்கிடும், நைஸாக அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன்னீரை தொட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு பாருங்க உங்களுடைய லகடம் எந்த அளவுக்கு சுத்தமாகும். வாசம், இந்த அரோமாவே பார்த்தீங்கன்னா அரோமா தெரப்பி வரும். நாள்பட்ட வியாதிகள், தடங்கல்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆறா வந்து பிளாக்கா இருக்குதுன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு வேலையுமே நம்ம சரிவர செய்ய முடியாது. ஆக திங்க் பாசிட்டிவ். நம்ம உடம்பு, நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய சக்தி பீடம், இது எப்போதுமே பாசிட்டிவா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது பாசிட்டிவ் ஆக்கும். வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் நோக்கும் பார்வையெல்லாம் சக்தி ரூபமாக, சாந்த ஸ்வரூபமாக, ஆன்மீகமாக, நம்மளுடைய கோபமே இருக்கக்கூடாது. சந்தனமா அப்படியே அழகா இருக்கான் பாரு, அப்படியே வாசமா இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் வாசமாக ஆசமா இருக்கணும் அப்படின்னா இந்த கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளே செஞ்சுக்கலாம்.
நம்மளை இது ஆக்டிவேட் பண்ணணுமா? நிறைய பேர் கேட்பாங்க. ஓகே, சக்தி தான் குங்குமம். அப்போ ஓம் சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதும். ஓம் சக்தி ஓம் சக்தின்னு ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி வைங்க, குங்குமம் அவ்வளவும் அற்புதமாக இருக்கும். சும்மா வச்சாலே அது வேற லெவல்ல எனர்ஜி. இதை ஏதாவது தப்பா பயன்படுத்த முடியுமா சார்? இதெல்லாம் அட்ராக்ஷன் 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 சொல்றாங்களே, வசியம் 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 சொல்றாங்களே, அப்போ இதெல்லாம் தப்பு தானே? வசியம் என்பது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது மக்களே. இதை திருப்பி போட்டா சிவமயம். நீங்க வந்து பொலிவா இருக்கணும். இதுக்கு பேர் இங்கிலீஷ்ல சொல்றோம் இல்லையா, அட்ராக்ஷன் ஈஸியா சொல்லிடுறோம், யாருக்கும் தெரியல. அதை தமிழ்ல சொன்னா வசியம் அப்படின்னு சொல்றோம். ஐயோ வசியமா அப்படின்னு ஏன் பயப்படுறீங்க? ஈர்ப்பு அப்படி இல்லாத விஷயமே கிடையாது. ஈர்ப்பு தான் எல்லா வகையான அன்பிற்கும் காரணம். ஒரு பிசினஸ் நல்லா நடக்குதா ஈர்ப்பு, பணம் வருதா அது ஈர்ப்பு. இழுக்க வேண்டும் நமக்கு பிடிச்ச விஷயம். தவறான எதுவுமே இங்க வேலை செய்ய முடியாது. தெய்வீகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவா பண்ணிக்கவே முடியாது. தப்பான கண்ணோட்டத்துல எல்லாமே பரப்பிட்டாங்க அந்த காலத்துல. சோ அவசியம் வசியம் ஒருத்தவங்கள்ட்ட இருக்கணும், அப்பதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். வசியம் என்பது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காந்த சக்தியை மேம்படுத்திக் கொள்வது, ஆன்மீக சக்தியை பலப்படுத்திக் கொள்வது, உயிர் சக்தியை பலப்படுத்தி கொடுக்கிறது. அப்ப வளம் எங்கிறது வளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வளம், அந்த வளம் வேண்டும் என்றால் நம்ம பவர்ஃபுல்லா இருக்கணும், சக்தியா இருக்கணும், வாசமா இருக்கணும், நம்மளோட உயிர் என்னைக்குமே பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா இருக்கணும். ஸோ அதை வந்து அட்ராக்ஷன் அட்ராக்ஷன் வசியம் வசியம் சொல்றாங்க. யாரையும் எந்த ஒரு விஷயமும் அன்னோன் பர்சனா இருந்தாலும் அபகரிக்க முடியாது. இறைவனால் மட்டுமே எல்லாமே செய்ய முடியும். அப்ப இறைவன்பால் அன்பு கொண்டுவதற்கு தான் இது இந்த விஷயமே எல்லாருமே நம்மளுடைய வாடை வசியம் அப்படிங்கிற விஷயத்துல இதை சொல்றாங்க இந்த காலத்துல. ஸோ இதை நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தவே முடியாது. அந்த வேலையும் செய்யாது. இறைவன் என்னைக்குமே சக்சஸ் ரேட் கொடுத்துட்டே இருப்பாங்க நம்மளுடைய லைஃப்ல. அதுதான் இந்த குங்குமத்தோட மிகப்பெரிய ஒரு முக்கியம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.